சுகுமார் இயக்கிய புஷ்பா திரைப்படத்தில் டெரரான வில்லி கதாபாத்திரம் கிடைத்தது. அதில் அசத்தலாக நடித்து அசத்திய அனசுயா, அதன் இரண்டாம் பாகத்திலும் தற்போது நடித்து வருகிறார். இது தவிர தமிழில் பிளாஷ்பேக் என்கிற திரைப்படத்திலும் நடித்து முடித்துள்ளார். இப்படத்தில் பிரபுதேவா ஹீரோவாக நடித்துள்ளார். விரைவில் இப்படமும் திரைக்கு வரவுள்ளது. சின்னத்திரையில் இருந்து வெள்ளித்திரைக்கு வந்து பிரபலமான நடிகைகளுள் அனசுயா பரத்வாஜும் ஒருவர். இவர் தெலுங்கில் சின்னத்திரை தொகுப்பாளினியாக பணியாற்றி வந்தார். அங்கு ஏராளமான சூப்பர்ஹிட் நிகழ்ச்சிகளை அனசுயா தொகுத்து வழங்கியிருக்கிறார். கடந்த 2018ஆம் ஆண்டு சுகுமார் இயக்கத்தில் ராம் சரண் ஹீரோவாக நடித்த ரங்கஸ்தலம் திரைப்படத்தில் கொல்லி ரங்கம்மா என்கிற கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் பட்டிதோட்டி எங்கும் பேமஸ் ஆனார் அனசுயா. அப்படம் அவரது திரையுலக வாழ்க்கையில் திருப்புமுனையாக அமைந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.